வணக்கம். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை sunita williams தற்போது விண்வெளியில் இருக்கிறார். அதாவது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அதுல தங்கியிருக்கிறார். கடந்த ஜூன் 5ஆம் தேதி விண்வெளி நிலையத்துக்கு அவர் சென்றார். 8 நாட்களில் திரும்பி வருவதாக இருந்தது. ஆனால் அவர் திரும்பி வர வேண்டிய விண்கலத்தில் கோளாறு ஏற்பட்டு இன்னும் அங்கேயே தங்கியிருக்கிறார். 180 நாட்களுக்கும் மேலாக தங்கியிருக்கிறார். அவர் எப்போது திரும்பி வருவார் என்ற கேள்வி இன்னும் நீடிக்கிறது. இந்த நிலையில் கடந்த வாரம் அவரது புகைப்படம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் அதில் அவர் முகம் வீங்கி கை கால்கள் மிகவும் மெலிந்து காணப்பட்டார். இது உலக அளவில் ஒரு பேசுபொருளாகியது. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்பு அவர் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்தவாறே ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். தான் உடல் நலத்துடன் உள்ளதாகவும் இந்த உடல் மாற்றத்துக்கான காரணத்தை விளக்கியும் அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியை பார்ப்பதற்கு முன்பாக இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்வோம். காஸ்ட்லியஸ்ட் மேன்மேட் ஆப்ஜெக்ட் எதுன்னு கேட்டா அது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், சர்வதேச விண்வெளி நிலையம். கிட்டத்தட்ட $150 பில்லியன் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்காக இதுவரை செலவிடப்பட்டிருக்கிறது. அம்பானி, அதானி போன்றவர்களின் சொத்து மதிப்பு கூட சுமார் $120 பில்லியன் தான். அதைவிட அதிகமாக $150 பில்லியன் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்காக செலவிடப்பட்டிருக்கிறது. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வளவு பெரிய தொகை செலவிட்டு இந்த சர்வதேச விண்வெளி நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச விண்வெளி நிலையம் என்றால் என்ன? இது ஒரு பறக்கும் ஆய்வகம். பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் உயரத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. தலை தெறிக்கும் வேகத்தில் மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. அங்கு பல்வேறு ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது எதிர்காலத்தில் மனித குலமே ஒரு ஸ்பேஸ் ஃபேரிங் சிவிலைசேஷனா மாறப்போகுது. அதாவது பல நாகரிகங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அடுத்த கட்ட மனித நாகரிகம் என்பது பல கோள்களுக்கு, சூரிய குடும்பங்கள் போன்ற பல நட்சத்திர குடும்பங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய ஒரு சிவிலைசேஷனா மாறும் சொல்றாங்க எதிர்காலத்தில். அதற்கான தயாரிப்புக்காகத்தான் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பல ஆய்வுகள் நடக்கின்றன. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான கேள்வி, விண்வெளி என்றால் என்ன? கிட்டத்தட்ட பூமியிலிருந்து 100 கிலோமீட்டர் உயரத்துல விண்வெளி தொடங்கிறது. இதுல பல மாற்றங்கள். இங்க இருக்கக்கூடிய கிராவிட்டி அங்க இருக்காது. வெப்பம் பல மடங்கு இருக்கும் அல்லது குளிர் பல மடங்கு இருக்கும், சுவாசிக்க முடியாது. இந்த யதார்த்தங்களை புரிந்து கொண்டுதான் சர்வதேச விண்வெளி நிலையம் மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு சிறு கூடாரமாக இருக்கு. ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கான ஒரு அளவுள்ள இந்த விண்வெளி நிலையத்தில் இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் பறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அங்கு கிராவிட்டி கிடையாது. ஏன்னா அவர்கள் சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது, 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் எல்லாமே கொஞ்சம் சிரமமான விஷயங்கள் தான். அதுக்கேற்ற உடற்பயிற்சிகள் செய்து கொள்கிறார்கள். அதற்கேற்ற பிரத்யேக உணவுகளை அவர்கள் உட்கொள்கிறார்கள். இதே விண்வெளி நிலையத்தில் நடக்கக்கூடிய ஆய்வுகள் அடுத்த கட்டத்தில் நிலவுக்கோ அல்லது செவ்வாய் கிரகத்துக்கோ அல்லது வேறு ஒரு கோளுக்கோ மனிதர்கள் பயணப்படுவதற்கான வழிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விண்வெளி நிலையத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த sunita williams 2 முறை சென்றிருக்கிறார். முதல் முறையாக 2006ஆம் ஆண்டு சென்று 2007ஆம் ஆண்டு திரும்பினார். தற்போது ஜூன் 5ஆம் தேதி சென்றவர் இன்னும் திரும்பவில்லை. அநேகமாக அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் அவர் திரும்பி வருவதற்கான ஏற்பாடுகள் நடக்கின்றன. இந்த தாமதத்துக்கு காரணம் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சென்று வரக்கூடிய விண்கலங்கள் அவை அபூர்வமாகிவிட்டன. ஒரு கட்டத்தில் அமெரிக்காவின் கொலம்பியா போன்ற நிறைய ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் இருந்தது. அவையெல்லாம் ஒரு கட்டத்தில் ரிட்டையர் ஆயிடுச்சு. புதிய விண்கலங்கள் பொறுத்தவரை தனியார் நிறுவனங்களுக்கு தரப்பட்டுருச்சு. இப்போ spacex, எலான் மஸ்கினுடைய spacex அல்லது போயிங் நிறுவனம், இது போன்ற நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் தான் இந்த விண்கலங்களை ஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கின்றன. அதில் பல ரிஸ்க் இருக்கு, பல ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அல்லது சோயுஸ் என்ற ரஷ்ய விண்கலம் சென்று வருகிறது. இந்த விண்கலங்கள் அபூர்வமாகிவிட்டதான் sunita williams பூமிக்கு திரும்பி வருவதற்கான தாமதத்துக்கு காரணம். இந்த நிலையில் sunita williams தன்னுடைய உடல்நிலை குறித்து வெளியிட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் கிட்டத்தட்ட அதே உடல் எடையில் இருக்கிறேன், எனக்கு முழுமையான உடல் நலம் உள்ளது. அதே நேரத்தில் என்னுடைய முகம் வீக்கத்துடனும் கை கால்கள் சுருக்கத்துடனும் இருப்பதற்கு காரணம் இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இதுல இருக்கக்கூடிய கிராவிட்டி, பூமியில் இருக்கக்கூடிய புவி ஈர்ப்பு விசை இங்கே இல்லைங்கிறதுனால அவருடைய உடல் திரவங்கள் மேல் நோக்கி பயணிக்கின்ற ஒரு சூழல். அதனாலதான் அவருடைய முகம் வீக்கத்துடனும் கை கால்கள் ஒரு மெலிந்த தோற்றத்துடனும் இருக்கின்றன. இது குறிப்பாக பெண்களுக்கு, பெண் விண்வெளி வீராங்கனைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிக்கல். ஆனால் இதை தவிர்ப்பதற்கான பயிற்சிகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். பூமிக்கு அவர் பத்திரமாக திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய nasa விஞ்ஞானிகளுக்கும் இருக்கிறது. அவர் பத்திரமாக திரும்பி வர நம்முடைய விருப்பங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.